சரி, முகத்தை கழுவிட்டு நம்ம கீழே போயிடலாம். ஆகாஷ் எங்க? இங்கே இல்லவே இல்லை. அவர் வரலையா என்ன?
காவியா, ரொம்ப தலைவலிக்குதா? ஏன் உன் ஃபேஸ் ரொம்ப டல்லாக இருக்கு?
ஆமாம்மா, தலைவலி கொஞ்சம் அதிகமாக இருக்கு.
சரி, வீட்டுக்கு போனதுக்கப்புறம் ஒரு டேப்லெட் போட்டு ரெஸ்ட் எடு, சரியாயிடும்.
சரிம்மா. அண்ணன் எங்கம்மா?
உள்ளே ஏதோ வேலையாக இருக்காம்மா, இப்போ வந்துடுவான். சரிங்க சம்மந்தி, அப்போது எங்கள் மருமகளை கூட்டிகிட்டு நாங்கள் கிளம்புறோம். நீங்கள் மறு வீடு அழைக்கிறதுக்கு எப்போ வரீங்கன்றதை எங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுங்க. சரிங்க சம்மந்தி. கமலியை கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க சம்மந்தி. நீங்கள் கவலையே படாதீங்க. கமலி என்னோட பொண்ணு மாதிரி தான். காவியாவை நான் எப்படி பார்த்துக்கிறேனோ அதே மாதிரி கமலியை பார்த்துப்பேன். நீங்கள் அதை நினச்செல்லாம் ஒன்றும் ஃபீல் பண்ணாதீங்க.
அண்ணா நம்மளை பார்த்தும் பார்க்காத மாதிரி போகிறாரே.
பார்த்து பத்திரமா போயிட்டு வா. ஏதாவதுன்னா எனக்கு கால் பண்ணு, சரியா?
சரிங்க அண்ணா, நீங்கள் என்னை நினச்சி கவலைப்படாதீங்க. நான் கண்டிப்பாக நல்லா இருப்பேன். நீங்களும் எனக்கு அடிக்கடி ஃபோன் பண்ணுங்க. இந்த தங்கச்சியை மறந்துடாதீங்க.
ஏய் சி, உன்னை போய் மறக்க முடியுமா கமலி? என்ன சூர்யா, நான் ஒன்றும் சொல்ல வேண்டியதில்லை, இருந்தாலும் சொல்கிறேன். அவள் கொஞ்சம் சின்ன பொண்ணு, ஏதாவதுன்னா கொஞ்சம் பொறுமையாக சொல்லுங்கள், அவள் கேட்டுப்பா. நீங்கள் சொல்லவே வேணாம் ஆகாஷ், என் பொண்டாட்டி நான் நல்லா பார்த்துப்பேன். டிரைவர் சார், அத்தை மாமாவை காரில் கூட்டிகிட்டு போய் வீட்டில் போய் விட்டுட்டு வாங்க. Okay sir. சரி, நாங்கள் கிளம்புறோம்.
சரிங்க மாப்பிள்ளை, போயிட்டு வாங்க.
போயிட்டு வாங்க மாப்பிள்ளை.
அண்ணா, ஆரத்தி எடுப்பேன். 100 200ல போடக்கூடாது. 2000த்துக்கு கம்மியாக போடவே கூடாது. இப்போவே சொல்லிட்டேன்.
போதுமா வந்து?
பத்தாது தான், அதுக்கு மேலே கேட்டேன்னா நங்குன்னு கொட்டுவியே.
சரிடி, வந்தவங்கள வெளியிலே நிற்க வச்சிட்ருக்க மாலையும் கழுத்துமா. ஆரத்தி சீக்கிரமாக சுற்று.
தங்கம், இதை வாங்கிட்டு போய் அங்கே போய் தள்ளி ஊற்றுமா.
காசு எடு, காசு எடுங்க. தட்டிலே போட்டிருப்பாருல்ல காவியா, அது எதுக்கு தங்க அக்காண்ட கொடுத்த? ஆ, குங்குமக்கார அது இது ஒட்டிக்கிச்சுன்னா காசுல எவ்வளோ இருக்குண்ணா?
எண்ணி பார்த்துக்கோ.
2000 ரூபாய்க்கு கம்மியாக இருந்தது ரூமில் வந்து கதவை தட்டி காசு கேட்பேன்.
வாயாடி வா போகலாம். வலது கால் எடுத்து உள்ளே வச்சு வாமா கமலி. பிரபா, என்ன பண்ணிட்டு இருக்க? பால் பழம் எல்லாம் சாப்பிட்டாச்சு, அதான் அவளை மேலே ரூமில் போய் ரெஸ்ட் எடுக்க சொல்கிறேன்.
பிரபா,
என்ன?
ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு முன்னாடி பொண்ணு மாப்பிள்ளை ஒரே ரூமில் இருப்பாங்களா? உன் மருமகளை கொஞ்ச நேரத்துக்கு வேற ஏதாவது ரூமில் வை. நைட்டு சூர்யா ரூமுக்கு அனுப்பிச்சா போதும்.
ஆமாம்ல, இவங்க எல்லாம் இருக்கிறத நான் சுத்தமாக மறந்துட்டேனே. கமலி, நீ காவியா ரூமில் இருமா. இப்போ நைட்டு தூங்கும்போது மேலே உங்கள் ரூமுக்கு போகலாம், சரியா?
சரிங்க அத்தை. எங்க காவியாவை காணோம்? அண்ணி, என்ன உங்கள் ரூமுக்கு போகலையா? இங்கே இருக்கீங்க? இல்லை காவியா, சொந்தக்காரங்க எல்லாம் இருக்காங்கல்ல, இப்போ அண்ணாவுடைய ரூமுக்கு போகக்கூடாதான், நைட்டு தான் போகணுமா. அதனால் அது வரைக்கும் என்ன உன் ரூமில் இருக்க சொல்லியிருக்காங்க. நான் இருக்கிறது உனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையே? ஐயோ அண்ணி, ஏன் இப்படியெல்லாம் பேசுகிறீங்க? நீங்கள் இருந்தீங்கன்னா எனக்கு ரொம்ப ஜாலியாக இருக்கும். சரி காவியா, மண்டபத்திலிருந்து கிளம்பும்போது உன் முகமே சரியில்லையே, ரொம்ப வாட்டமாக இருந்துச்சு. என்னாச்சு உனக்கு? அண்ணி, எனக்கு ரொம்ப தலைவலியாக இருந்துச்சு, அதனால தான் வந்து ஒரு டேப்லெட் போட்டுட்டேன். இப்போ கொஞ்சம் பெட்டராக இருக்கேன். அவ்வளவுதானா காவியா? வேற ஒன்றும் பிரச்சனை இல்லையே? ஆனால் உன் முகத்தை பார்க்கும்போது எனக்கே ஒரு மாதிரியாக இருந்துச்சு. ஐயோ, இந்த அண்ணி எப்படி கண்டுபிடிக்கிறாங்க? காவியா, உன்கிட்ட தான் கேட்குறேன். அண்ணி, அதெல்லாம் ஒரு பிரச்சனையுமே இல்லை. கொஞ்சம் டயர்டாயிடுச்சு, தலைவலி அதிகமாயிடுச்சு, அவ்வளவுதான். வேற ஒன்றுமே பிரச்சனையே இல்லை. நீங்கள் அதை நினச்செல்லாம் கவலைப்படாதீங்க, சரிங்களா? சரி காவியா. அப்புறம் அண்ணி, என்ன இதே ட்ரெஸ்ஸில் அப்படியே இருக்கலான்னு பார்க்குறீங்களா? போய் உள்ளே போய் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வாங்க. ட்ரெஸ் எல்லாம் மேலே இருக்குது காவியா. அந்த கபோர்டில் என்னுடைய ட்ரெஸ் இருக்குது, அதில் ஒன்று ரெண்டு உங்களுக்கு செட் ஆகும், எடுத்து போட்டு பாருங்கள் போங்க.
இந்த அண்ணிக்கிட்ட நம்ம கொஞ்சம் உஷாராக தான் இருக்கணும் போல இருக்கே. எல்லாரும் தலைவலி சொன்னோன்னு அம்மா கூட நம்பிட்டாங்க. ஆனால் இந்த அண்ணி மட்டும் உனக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கான்னு என் முகத்தை வச்சே கண்டுபிடிக்கிறாங்க.
என்ன பாரதி, முகமெல்லாம் ஒரு மாதிரியா இருக்கு. என்னம்மா, என்னாச்சு?
என்னங்க, இவ்வளோ நாள் பொண்ணு நம்ம கூட இருந்தா எவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. அவள் இல்லைன்னு ரொம்ப வெறுமையாக இருக்குங்க.
ஏம்மா, பொண்ணாக பிறந்தாலே இதுதான் புகுந்த வீட்டுக்கு போய் தான் ஆகணும். ஏற்கனவே அவள் அங்கே தான் இருந்தா. ஒரு 10 நாளைக்கு இங்கே வந்து தங்குனா அதானே?
அப்படியே இருந்தாலும் பொண்ணை கட்டி கொடுத்தா வருத்தமாக இருக்காதா?
தெரியாத ஆள் இப்போ தான் நீ புதுசாக கல்யாணம் பண்ணி கொடுக்குறேன்னா ஒரு பயம் வருத்தம்லாம் இருக்கலாம் பாரதி. மாப்பிள்ளையை பற்றி நமக்கு தெரியும், சம்மந்தி அம்மாவை பற்றி உனக்கு நல்லாவே தெரியும். இதில் என்ன இருக்குது வருத்தப்பட?
சரி பாரதி, நான் போயிட்டு வரேன். போயிட்டு வரேன் மாமா. போயிட்டு வாங்கக்கா, பார்த்து பத்திரம்.
சூர்யாவோட சைடில் ஏதாவது மாப்பிள்ளை இருந்துச்சுன்னா சொல்லு பாரதி. எங்கள் பொண்ணுங்களுக்கும் அங்கே கட்டி கொடுக்குறோம். சரியா?
கண்டிப்பாக நான் மாப்பிள்ளை இருந்துச்சுன்னா சொல்கிறேன் மதனி. எனக்கும் சூர்யா சைடில் ஏதாவது மாப்பிள்ளை இருந்துச்சுன்னா பாரு பாரதி. கண்டிப்பாக்கா. ஆகாஷ் எங்கங்க?
வர வழியில் காசு கொஞ்சம் வாங்கணும், அதை வாங்கிட்டு வந்துடுறேன்னு ஃபோன் பண்ணான் பாரதி.
சரிங்க, நீங்கள் போய் ரெஸ்ட் எடுங்க, நான் காஃபி போட்டு எடுத்துகிட்டு வரேன்.
சரிம்மா.
என்ன பிரபா, வீடே ஒரே பரபரப்பா இருக்கு.
ரூம் அலங்காரத்துக்கு தான் பூ கூட கூடையாக போகுது. சூர்யாவுக்கும் கமலிக்கும் இன்னைக்கு முதல் இரவுன்ட்டு. இதெல்லாம் நம்மளால் எதுவுமே சொல்ல முடியாத நிலையில் இருக்கும். ஏன்னா மற்றவங்கள பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு இன்றைக்கி தான் முதல் இரவு. ஆனால் இவங்க என்றைக்கோ சேர்ந்து வாழ ஆரம்பிச்சிட்டாங்க. அதை வெளியில் சொல்ல முடியாதுல்ல. சரி, நீங்கள் போய் படுங்க.
மல்லிப்பூ கொஞ்சம் இருக்குல்ல, அதை மேலே கொட்டிடலாம்.
மல்லிப்பூ மட்டும் இல்லை, உதிரி ரோஸும் கொஞ்சம் இருக்காங்க.
ஐயோ, இவங்க எல்லாம் எப்போ கிளம்புவாங்க? இவங்க பண்ணுறதெல்லாம் பார்த்தா எனக்கு செம காமெடியாக இருக்குது. இவங்க எல்லாம் பண்ணுறது இன்னொரு பக்கம் எனக்கு இரிட்டேட்டிங் தான் ஆகுது. இதெல்லாம் எதுவுமே இல்லாமல் நானும் கமலியும் நிறைய நாள் இந்த ரூமில் இருந்திருப்போம். இந்த பெரியவங்களெல்லாம் சேர்ந்து செய்கிற கூத்து இருக்குதே, ஐயையோ, என்னால் தாங்க முடியலை. ஆனாலும் என் பொறுமையை ரொம்ப சோதிக்கிறாங்க. ஒரு மனுஷன் எவ்வளவுதான் பொறுமையாக இருக்குது? என் பொறுமைக்கு ஒரு அளவு தான்.
நீங்கெல்லாம் கொஞ்சம் வெளியே போறீங்களா? சார். வெளியில போங்கன்னு நான் சொன்னேன்.
எங்கேருந்து தான் கண்டுபிடிச்சாலோ, தங்க சிலை மாதிரி மருமகளை கூட்டிட்டு வந்திருக்கா.
வாமா, போய் சாமி கும்பிட்டு உங்கள் அத்தை காலில் விழுந்துட்டு ரூமுக்கு போகணும்.
உங்கள் அத்தை கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கோமா.
ஆசீர்வாதம் பண்ணுங்க அத்தை.
நல்லா இருமா, நல்லா இரு. எந்திரி.
என்ன நல்லா இருன்னு சொல்லிட்டு இருக்கேன்? அடுத்த வருஷம் ஒரு பேரனும் பேத்தியே வரணும்னு சொல்லு.
எந்திரி கமலி, நீ எந்திரிடா. நீ மேலே ரூமுக்கு போமா, சூர்யா வெயிட் பண்ணிட்டு இருக்கான்.
சரிங்க அத்தை.
என்ன பிரபா, அடுத்த வருஷம் ஒரு பேரனோ பேத்தியோ வரணும்னு ஆசீர்வாதம் பண்ணாமல் நல்லா இருன்னு சொல்லிட்டு இருக்க? என் மருமக நல்லா இருந்தால் எனக்கு போதாதா? என் பேரனும் பேத்தியும் நல்லா வருவாங்க, வரும்போது வரட்டுமே.
இதெல்லாம் ஒன்றும் சரியில்லை பிரபா.
ரெண்டு பேரும் புரிஞ்சு வாழ்கிறது நல்லது. அதை விட்டுட்டு கல்யாணம் ஆகிட்டு ஒரு மாதத்துலேயே 3 மாதத்துலேயே என்ன நல்ல செய்தி வரலையா, நல்ல செய்தி வரலையான்னு நம்ம பாட்டு அவங்கள கேள்வி கேட்டுகிட்டே இருந்தா அவங்க மனசு எவ்வளவு கஷ்டப்படும்னு நினச்சி பார்த்தீங்களா? அதுக்குன்னு கடவுள் கொடுக்கும்போது கொடுப்பாங்க, நம்ம அதை பற்றிலாம் பேச வேணாம். சரி வாங்க, நீங்கள் எல்லாம் சாப்பிட்டீங்கல்ல, ஒரு பால் குடிச்சிட்டு இல்லாட்டா காஃபி ஏதாவது வேணுமா?
இல்லை பிரபா, அப்படியே நாங்கள் கிளம்புறோம். இந்த சம்பிரதாயம்லாம் இருந்ததுனால தான் இந்த சடங்கு பண்ணுறதுக்காக நாங்கள் இருந்தோம். அவள் தான் ரூமுக்கு போயிட்டால, ஆட்டோ வரட்டும், நானும் கிளம்புறேன்.
என்ன இந்த நேரத்துலையா? இருந்துட்டு காலையில் போகலாம்.
என்ன இவ இவ்வளோ அழகா இருக்கா?
இந்தாங்க.
இவ காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குவாள்ல?
என்ன சூர்யா, ஏன் இப்படி பார்க்குறீங்க?
இல்லை, பொதுவாக ஃபர்ஸ்ட் நைட்டுனா ரூமுக்குள்ளே வந்தால் பொண்ணு பாலை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் மாப்பிள்ளை காலை விழுந்து ஆசீர்வாதம் வாங்குவேன்னு கேள்விப்பட்டிருந்தேன். அதான் உன்னை ஆச்சரியமாக பார்த்தேன்.
இப்போ என்ன, நானும் உங்கள் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கணுமா? சொல்லுங்க, அதையும் பண்ணுறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சீச்சி, இல்லை கமலி, நம்ம ரெண்டு பேருக்குள்ள அந்த பாகுபாடெல்லாம் கிடையாது.
அதுக்கு எதுக்கு குறு குறுன்னு பார்க்குறீங்க?
இது என்னடா வம்பா இருக்கு? என் பொண்டாட்டியோட அழகை நான் ரசிக்க கூடாதா?
ரசிக்கலாமே, யார் இப்போ இல்லைன்னாங்க?
என்னடி, நானும் வந்ததுல இருந்து பார்க்குறேன், விட்டேத்தியா பதில் பேசிட்டு இருக்க. என்ன ஒரு முடிவோடு தான் வந்திருக்க போல இருக்கே.
என்ன முடிவோடு நான் வந்திருக்கேன்? அப்படியெல்லாம் ஒரு முடிவும் இல்லை. சரி, நீங்கள் லைட் ஆஃப் பண்ணிட்டு படுங்க. எனக்கு செம டயர்டாக இருக்குது, நான் படுத்து தூங்குறேன்.
கமலி, என்கிட்ட சும்மா தானே விளையாடுற? ஏண்டி இப்படி என்னை பாடா படுத்துற? இத்தனை நாள் என்னை விட்டு பிரிஞ்சிருந்து என்னை இம்சை பண்ணது பத்தலையா? இன்னைக்கு நம்மளோட ஃபர்ஸ்ட் நைட்டு, அதை பற்றி கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லாமல் நீ பாட்டுக்கு போய் படுத்து தூங்குறேன்னு சொல்ற.
வேற என்ன பண்ணணும்னு சொல்கிறீங்க? எனக்கு செம்ம டயர்டாக இருக்குது. நான் தூங்கி 2 நாள் ஆச்சு.
நான் தூங்கி கூட தான் 2 நாள் ஆச்சு. என்னவோ நீ மட்டும்தான் தூங்காத மாதிரி பேசுற.
சரி, அப்படின்னா வாங்க, நம்ம 2 பேரும் சேர்ந்தே படுத்து தூங்கலாம்.
கமலி, நீ விளையாடுறியா இல்லை சீரியஸா பேசுறியா? எனக்கு இதுக்கு மேல பொறுமையே கிடையாது. என்ன ஆள் ஆளுக்கு டென்ஷன் பண்ணிட்டு இருக்கீங்க? நானும் எவ்வளவு நேரம்தான் பொறுமையா இருக்கிற மாதிரியே இருக்கிறது.
நான் ஏன் உங்களை டென்ஷன் பண்ண போகிறேன்? நான் என்ன சொன்னேன் இப்போ? தூங்கலான்னு தானே சொன்னேன். அதுக்கு எதுக்கு நீங்கள் இவ்வளோ டென்ஷன் ஆகுறீங்க?
கமலி, இன்னைக்கு உனக்கு ஃபர்ஸ்ட் நைட்டு, அது ஞாபகம் இருக்குதா இல்லையா? தூங்கலான்னு சொல்ற.
என்ன என்ன சரியா கேட்கல, இன்னொரு வாட்டி சொல்லுங்க.
என்ன கமலி, என்னை கலாய்க்கிறியா? இன்னைக்கு நம்மளோட ஃபர்ஸ்ட் நைட்டுன்னு சொன்னேன்.
ஃபர்ஸ்ட் நைட்டா? அப்படி ஒன்றும் இன்னைக்கு ஃபர்ஸ்ட் நைட்டுங்கிற மாதிரி எனக்கு தோணலையே. பாஸ், நீங்கள் தப்பாக புரிஞ்சிட்டு இருக்கீங்க. முத முதல்ல நடக்கிறதுக்கு பேர் தான் ஃபர்ஸ்ட் நைட்டு. பல தடவை நடந்ததுக்கு பேர் ஃபர்ஸ்ட் நைட்டு கிடையாது. புரியுதா?
அது எனக்கும் தெரியும்டி. நீ ஒன்றும் விளக்கமாக கிளாஸ் எடுக்க தேவையில்லை, புரியுதா? நீ இத்தனை நாள் என்னை பிரிஞ்சு உங்க வீட்டில் தானே இருந்த, இன்னைக்கு தானே கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்க. அப்போ இதுதான் எனக்கு ஃபர்ஸ்ட் நைட்டு.
அது சரி, நீங்களாம் அப்படி தப்பாக நினச்சிட்டு இருந்தீங்கன்னா அதுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாது. சரி, நீங்கள் விட்டால் இப்படியே விடிய விடிய பேசிட்டே இருப்பீங்க. நான் போய் தூங்குறேன்.
என்னடி, நானும் இந்த ரூமுக்குள்ள வந்தாப்புல புடிச்சு பார்த்துட்டு இருக்கேன், ரொம்ப திமிராவே பேசிட்டு இருக்கிற.
சூர்யா, என்ன பண்ணுறீங்க? விடுங்க. எனக்கு இப்போ கொஞ்சம் கூட இன்ட்ரெஸ்ட் இல்லை. நான் தூங்கத்தான் போகிறேன். என்னால் உங்களுக்கு கோஆப்ரேட் பண்ண முடியாது. ப்ளீஸ் புரிஞ்சுக்கோங்க.
இனி உன்கிட்ட பேச்செல்லாம் வேலைக்கே ஆகாது. ஸ்ட்ரைட்டா வீச்சு தான், வா.
நீங்கள் எப்போ பாரு இப்படி தான் நடந்துக்கிறீங்க. ஒரு பொண்ணுக்கிட்ட எப்படி நடந்துக்கணும் கூட உங்களுக்கு தெரியல சூர்யா.
நானும் ஒரு பொண்ணுக்கிட்ட அன்பா பாசமா அக்கறையா நடந்துக்கணும்னு நினைச்சு தான் வந்ததுலேருந்து அமைதியாக பேசிட்டே இருந்தேன். ஆனால் நீ என்னை அமைதியாக இருக்க விட மாட்டியாடி, என்னை கடுப்பேத்திட்டே இருக்கிற.
சரி, இப்போ நீங்கள் முடிவாக என்ன தான் சொல்கிறீங்க? நான் இப்போ என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
நீ ஒன்றும் பண்ண வேண்டாம், எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன். நீ திமிராம இருந்தாவே போதும். கொஞ்சமாச்சும் ஃபீலிங்ஸோட இருடி.
என்ன ஃபீலிங்கா? என்ன ஃபீலிங்ஸ்? எங்களுக்கெல்லாம் ஃபீலிங்ஸ் இல்லைன்னு யார் சொன்னது?
எங்க கொஞ்சம் கூட ஃபீலிங்ஸ் இருக்கிற மாதிரியே தெரியலையே. வந்தாப்புல பிடிச்சி தூங்கு மூஞ்சி மாதிரியே தூங்குறேன் தானே சொல்லிட்டு இருக்க.
சொன்னேன், ஆனால் தூங்குடனா? இப்போ கூட நீங்கள் என்னை இவ்வளோ வலுவாக பிடிச்சிட்ருக்கப்போ நான் எங்கேயாவது திமிரிட்டு போனேனா? நான் எங்கேயாவது தள்ளியாவது போனேனா?
ஆமாம் இல்லை, நான் ரொம்ப டைட்டாக உன்னை பிடிக்கல. நீ கம்முன்னு தான் இருக்கிற, பெருசாக எந்த ரியாக்ட் பண்ணவே இல்லை. அப்படின்னா இதுக்கு என்ன அர்த்தம் கமலி? நீ இவ்வளோ நேரம் என்னை வெறுப்பேத்திட்டா இருந்தியா?
ஐயோ என் மக்கு புருஷா, உனக்கு இது கூட தெரியலையா?
அடி பாவி, இவ்வளவு நேரம் நீ என்ன சீட்டிங் பண்ணிட்டு இருந்திருக்க. அது கூட தெரியாம நான் எவ்வளவு தூரம் ஏமாந்து இருக்கேன்.
ஐயோ கடவுளே, என்னோட லூசு புருஷா. அட நானும் உன்னை பார்ப்பது தெரியாதா? நான் பேசும் வார்த்தை உனக்கு அது புரியாதா?
அடி நான் இருந்தேன் உன் ஞாபகமாய்.
அதை சொல்லுகிறேன் நான் சூசகமாய்.